சென்னையில் அண்ணாமலை தலைமையில் நடைபெற்ற பாஜக மாநில செயற்குழு கூட்டத்தில் 7 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. திருவேற்காடு ஸ்ரீவாரி கல்யாண மண்டபத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மத்திய விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் கலந்து கொண்டார். மத்திய இணையமைச்சர் எல். முருகன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் பங்கேற்ற கூட்டத்தில் 7 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பிரதமர் நரேந்திர மோடி 3வது முறையாக பிரதமர் ஆனதற்கும், தமிழகத்தைச் சேர்ந்த எல். முருகனுக்கு மத்திய இணையமைச்சர் பொறுப்பு வழங்கியதற்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக சிபிஐ விசாரிக்க வேண்டும், முல்லை பெரியாற்றில் கேரளாவும் காவிரியில் மேகதாது அணையை கட்ட கர்நாடகாவும் முயற்சிப்பதில் தமிழக அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திமுக ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரியும், போதைப் பொருள் கடத்தல் மற்றும் விற்பனையில் காவல்துறையின் பாரபட்ச நடவடிக்கைகளை கண்டித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நாடாளுமன்றத்தில் செங்கோலை அவமானப்படுத்தியவர்களை கண்டனம் தெரிவித்தும், ஜாதிய மோதல்களை கட்டுப்படுத்த தமிழ்நாடு அரசு சார்பாக முன்னாள் நீதிபதி சந்துரு தலைமையில் தயாரிக்கப்பட்ட அறிக்கைக்கு கண்டனம் தெரிவித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
சென்னையில் பாஜக மாநில செயற்குழு கூட்டத்தில் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக தலைமையில் ஆட்சி அமையும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்திய மக்கள் மறுபடியும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து மறுபடியும் மூன்றாவது முறை இந்திய அரசியல் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்கக்கூடிய ஒரு பிரதமராக ஒரு சரித்திரத்தை படைத்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களை இந்த நேரத்தில் நாம் எல்லோரும் வாழ்த்தி வணங்கினாலும் கூட அவர்களை நாம் இன்னும் கடுமையாக பணி செய்ய வேண்டிய நேரம் இருக்கு. அதற்கு பிள்ளையார் சொல்லியாக 2024 பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய வளர்ச்சியை காட்டியிருக்கின்றோம். 11 விழுக்காடு நம்முடைய வாக்கு வங்கியாக நாம் உயர்த்தி காட்டியிருக்கின்றோம். ஒரு கூட்டணி அமைத்திருக்கின்றோம். கூட்டணியாக 18% வாக்கை நாம் வாங்கியிருக்கின்றோம். அடுத்து வரக்கூடிய 2 ஆண்டுகளும் கூட கடினமான ஆண்டுகள், கடினமாக நாம் களத்தில் உழைக்க வேண்டிய நாட்கள். 2026 ஒரு வித்தியாசமான அரசியல், தமிழகத்திலே மக்களை சார்ந்த ஒரு அரசியல், ஏழை மக்களை மேம்படுத்தக்கூடிய ஒரு அரசியல், விவசாய நலனை சார்ந்த ஒரு அரசியல் வர வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்திருக்கக்கூடிய அரசியல் நாம் மட்டும்தான் முடியும். அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு மரத்துல சுவையான மாம்பழம் இருக்கிறதோ அந்த மரத்தின் மீது கல்லடிப்படுவது சகஜம்தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.